துபாயில் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் பணிபுரிய பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு காத்திருக்கிறது. இதன் மூலம் வேலை அனுபவம் இல்லாதவர்களும் ஸ்டீல் ஃபிக்சர், கொத்தனார், எலக்ட்ரிசியன், பிளம்பர், சட்டரிங் கார்பெண்டர் ஆகிய பிரிவுகளில் பயிற்சி பெற்று துபாயில் பணிபுரியலாம். இந்த வேலைக்கு 900 முதல் 1000 திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த பயிற்சியில் சேர்வதற்கான வயது வரம்பு 19 முதல் 45 வரை இருக்க வேண்டும். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் படித்தவர் படிக்காதவர் உட்பட அனைவரும் இந்த பயிற்சி வகுப்பில் இணைந்து திறன் மிக்கவர்களாக தங்களை மாற்றிக் கொள்ளலாம். எந்தவிதமான முன் அனுபவமும் தேவையில்லை. அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். 2 முதல் 3 வாரங்கள் வரை பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி பெற்று வேலையில் சேர்ந்து பணியாற்றும் தொழிலாளர்களின் குடும்பத்தில் கல்வி, திருமணம், மகப்பேறு ஆகியவற்றிற்காக நிறுவனத்தின் சார்பில் நிதி உதவியும் அளிக்கப்படுகிறது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து பயிற்சி மற்றும் நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.